ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ அன்றைக்கி வாழைப்பூ கூட்டு செய்கிறதுக்காக வாங்கியிருந்தாங்க. நான் வாழைப்பூ கூட்டு செய்யும்போது தான் வாழைப்பூ வடை செய்யணும்னு ஆசையாக இருந்தது. ஸோ வாழைப்பூவை கொஞ்சமாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். கடலைப்பருப்பையும் அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம அரைக்கிறதுக்குரிய பொருள் பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு ஒரு கப்பு ஊற வச்சதை எடுத்துக்குவோம். அதோட சோம்பு, அஞ்சு பல் பூண்டு, வரமிளகா மூணு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட பொடியாக நறுக்குன வாழைப்பூ, இந்த வாழைப்பூவோட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துப்போம். அதோட பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுப்போம். உருண்டை பதம் வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு உள்ளங்கையில் வடை மாதிரி தட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுப்போம் ஒரு பிளேட்டில். அடுப்பில் எண்ணெய் சூடானதும் ஒவ்வொன்றா பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, ஒவ்வொன்றா போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம இந்த வடையோட முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வடை தட்டி போட்டோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு வடையும் அவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.